ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. PAASURAM 5. மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கஞ் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் அப்படின்னு ஒரு முக்கியமான பாசுரமாக இந்த பாசுரத்தை சொல்லப்படுறது. இப்போ மாயனை அப்படின்னு இந்த இடத்துல வந்து ஆரம்பிக்கிறது இல்லையா? இப்போ மாயன் அப்படின்னு சொன்னாலே யாரை குறிக்கிறது? கண்ணனை குறிக்கிறது. ஸோ இது வரைக்கும் இருந்த பாசுரங்களில் கண்ணனை டைரெக்டாக சொல்லலைனாலும் இந்த இடத்துல மாயனை அப்படின்னு சொல்லி கண்ணன் கிட்ட ஆண்டாள் வந்து டைரெக்டாக இங்கே வர மாதிரி. இப்போ மாயனை அப்படின்னு சொன்னால் மாயக்கார கண்ணன் அப்படின்னு நமக்கு வந்து ஒரு நிறைய மாயங்கள் செய்யக்கூடியவன் அப்படின்னு நமக்கு வந்து மாயனை அப்படின்ற ஒரு மீனிங் வரும். ஆனால் நம்மெல்லாம் வேறு பகவத்கீதா ஸ்டூடெண்ட்ஸ் இல்லையா? அப்போ எங்கே போய் ரெஃபர் பண்ணணும் உடனே அப்படின்னா பகவத்கீதாவில் ரெஃபர் பண்ணணும். என்ன சொல்கிறது? மம மாயா துரத்யயா அப்படின்னு 7வது அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய 14வது ஸ்லோகத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா மம மாயா அப்படின்னு சொல்கிறது. அதாவது மாயை பகவானுடையது அப்படின்னு சொல்கிறது. அப்போ மாயனை அப்படின்னு சொன்னால் மாயையை தன்னிடத்தில் கொண்டவனை அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்போ மாயா மாதாவை நான் கடக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்? பகவான்கிட்ட சரணடையணும். அதுதான் இந்த பாசுரத்தில் அழகாக சொல்கிறா. மம மாயா துரத்யயா தெய்வீ ஹேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமேவயே பிரபத்தியந்தே இல்லையா? மாயாமேதாம் தரந்திதே. நீ என்ன பண்ணணும்? மாயையிலேருந்து கடக்கணும்னா மாமேவையே பிரபத்தியந்தே, நீ என்னையே சரணடை அப்படின்னு சொல்கிறார். அப்போ மாயனை அப்படின்னு சொல்லும்போது நமக்கெல்லாம் என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னு சொன்னால் மாயையை கடப்பதற்கு மாயையை கொண்டுள்ள மாயையை ஓன் பண்ணக்கூடிய அந்த பகவானிடத்தில் சரணடைய வேண்டும். இப்போ கீதையினிடத்தில் சரணடைய வேண்டும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ மாயனை மண்ணு வட மதுரை மைந்தனை அப்படின்னு சொல்லி வடமதுரா இல்லையா, நமக்கெல்லாம் தெரியறதில்ல மதுரா, இந்த மதுராவை சேர்ந்த அந்த மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை அப்படின்னு சொல்லி இங்கே வந்து தூய பெருநீர் யமுனை அப்படின்னு சொல்கிறாளாம். அப்போ யமுனையை வந்து தூய்மையான நதி அப்படின்னு சொல்கிறா. அப்போ கங்கையை இங்கே சொல்லலையே, நதிகளுள் உன்னதமான தூய்மையான நதி அப்படின்னு சொல்லி யமுனையை சொல்கிறாளே.
கங்கை என்ன அப்படின்னா, கங்கா வந்து நமக்கெல்லாம் மாதா இல்லையா? யமுனா வந்து நதிகளில் சிரேஷ்டமானது அப்படின்னு சொல்கிற மாதிரி தூய பெருநீர் யமுனை அப்படிங்கிறா. ஏன் தூய்மையாச்சான் யமுனை அப்படின்னு சொன்னால் இல்லையா, எங்கே கண்ணனோட பாதம் படுறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டா, நம்ம அந்த கதை பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ அவர் தூக்கிட்டு போகும்போது அந்த கண்ணனோட பாதம் படுற வரைக்கும் அழகாக மேலே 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 வந்து அந்த குட்டி கண்ணனோட பாதம் பட்டதும் அழகாக வந்து யமுனை வழிவிட்டு நடந்தது அப்படின்னு நம்ம எவ்வளோ வாட்டி அந்த படங்களெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ யமுனை பகவானுடைய பாதம் பற்றுக்கு. அப்புறம் அது மட்டுமா, பகவான் எங்கே வந்து ஸ்நானம் பண்ணார்? யமுனால தான் யசோதா மாதா வந்து முக்கி முக்கி குளிக்க வைப்பாளாம் குழந்தைய. அதனால் ஃபுல் யமுனையும் வந்து தூய்மை அடைந்து விட்டது. அதனால் தூய பெருநீர் யமுனை துறைவனை, யமுனையில் இருக்கக்கூடிய அந்த துறைவனை ஆயல் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை இல்லையா? அந்த ஆயக்குலத்துக்கே இன்னைக்கு வரைக்கும் பெருமை இருக்குது அப்படின்னு சொன்னால் அது யாரால? அந்த கண்ணனால் இல்லையா? அப்போ ஆயல் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கு. அப்போ அந்த ஆயக்குலத்தை இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் அந்த விளக்காக சொல்ல முடியறது, பெரிய விஷயமா எல்லாருக்கும் தெரியறது அப்படின்னு சொன்னால் அதுக்கு அணி விளக்காக இருந்தது வந்து நம்மளுடைய கண்ணன். அதனால் ஆயல் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை அப்படின்னு, தாமோதரனை அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறா. அப்போ தாயை குடல் விளக்கம் செய்த, அப்போ தாமோதரன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? உதர அப்படின்னா வயிற்று இல்லையா? அப்போ அந்த தாமோதரன் அப்படின்னு சொன்னால் அந்த கயிறை வயிற்றில் கட்டி கொண்டவன் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அந்த அந்த நமக்கு கயிறு கட்டினதுனால அந்த ஒரு இம்ப்ரெஷன் விழும்ல வயிற்றுல, அந்த இம்ப்ரெஷனோடு இருக்கக்கூடியவனை தான் தாமோதரன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த நமக்கு அந்த இம்ப்ரெஷன் விழுது அப்படின்னு சொல்கிறோம்ல, அது ஏன் அந்த இடத்துல அவருக்கு வந்து இருக்குன்றதை அவர் வந்து காமிச்சிக்கிறார் அப்படின்னு சொன்னால், பக்திக்காக நான் வந்து கட்டுப்படுவேன் இல்லையா? தாய் வந்து என்ன பண்ணுறா, எப்போ பார்த்தாலும் சேஷ்டை பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரலோட கட்டி போட்டுடுறா இல்லையா? அந்த கட்டி போட்டதும் அந்த பிஞ்சு உடம்பு என்ன ஆறுது, அதில் அந்த அழகாக அந்த தழும்பு வந்து விழுந்துடுறது இல்லையா? அதுதான் வந்து தாமோதரன். அந்த தழும்போடு இருக்கக்கூடியவனுக்கு தான் தாமோதரன் அப்படின்னு பேர். அப்போ அந்த தாமோதரன் அதனால் என்ன நமக்கு காமிச்சான் அப்படின்னு சொன்னால், முதல்ல கட்ட ட்ரை பண்ணா, அப்புறம் கட்ட முடியல, பாதி திடீர்னு பார்த்தா ஜாஸ்தியாக இருந்தது, திடீர்னு பார்த்தா கம்மியாக இருந்தது, அதெல்லாம் நம்ம சொல்லுவோம்ல அந்த கயிறு. அப்போ கடைசியில் என்ன, பகவான் வந்து அந்த அன்புக்கு அந்த பக்திக்கு அவன் வந்து அடிபணிந்து கட்டி கொண்டான் அப்படின்னு சொல்லப்படுறது இல்லையா? அந்த அப்பேற்பட்ட பகவான் வந்து அந்த தாயோட வாத்சல்யம், அந்த பக்திக்காக, அந்த அன்புக்காக அவன் வந்து பக்தர்களுக்கு நான் அடிபணிவேன், நான் சொன்னதை கேட்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த இடத்துல வந்து தாமோதரன் அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லி, நீ அம்மா கிட்ட அந்த வார்த்தையை கேட்டுண்டு நீ இருந்தல்ல, அந்த மாதிரி எங்களுக்கும் நீ இருக்கலாம்ல, நாங்களும் அதே பக்தி உங்ககிட்ட பண்ணுறோம்ல. ஏன்னா அப்பா வந்து பெரிய ஆழ்வார், அவர் என்ன தாயோட பக்தி தானே பண்ணியிருக்கார், அவர் யசோதையோட பக்தி தானே பண்ணியிருக்கார். அதனால் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் நாங்கள் எப்படி வந்திருக்கோம், நாங்கள் ஒன்றும் சும்மா வரல, நாங்கள் வந்து தூயோமாய் வந்து, நான் வந்து தூய உள்ளம் கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் தூய்மையாக நாங்கள் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்திருக்கோம். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது. நாம் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வந்து பகவானை தூமலர் தூவி தொழ வேண்டும், காய்க்க பக்தி பண்ணணும். முதல்ல என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நான் வந்து அப்படியே தியானத்தில் இறங்கிடுறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு காய்க்க பக்தி பண்ணணும் இல்லையா? தூமலர் தூவி தொழுது, காய்க்க பக்தி, வாயினால் பாடி. எப்படி வாயினால் பாடினா வாச்சிக்க பக்தி இல்லையா பகவானுடைய. அப்போ ஃபஸ்ட்டு காய்க்க வாச்சிக்க, அப்புறம்தான் மானசிக்க, மனதினால் சிந்திக்க. அப்போ மைண்டும் வந்து எடுத்தோடனே போய் உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ணாது. ஃபஸ்ட்டு உடம்பு காய்க்கமாக நம்ம பண்ணி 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 நமக்கு வந்து ப்ராக்டிஸ் இருக்கணும். அப்புறம் வாச்சிக்கமாக நிறைய நாமங்கள் சொல்லி சொல்லி பழகணும். அப்போ காய்க்க வாச்சிக்க பண்ணாதான் மானசீக பக்தி நம்மளால் பண்ண முடியும். அப்போ மனதினால் சிந்திக்க இதெல்லாம் நம்ம பண்ணோம் அப்படின்னு சொன்னால் என்ன கிடைக்கும்? போய பிழையும் புகுதருவான் நின்றனவும். போய பிழை அப்படின்னு சொன்னால் நம்ம இதை வந்து நம்ம ரெகுலராக தூமலர் தூவி தொழுது, காய்க்க வாச்சிக்க மானசீக பக்தி நம்ம பண்ண பண்ண நமக்கு வந்து அகெயின் ஸ்ரவண மனன நிதித்தியாசனம் பண்ண பண்ண நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், போய பிழையும் புகுதருவான் நின்றனவும். நான் இதுக்கு முன்னாடி செஞ்ச பாவங்கள் சஞ்சித்தத்தில் மூட்டையாக உட்காந்துட்டு இருக்குல்ல, அதுதான் வந்து போய பிழையும். நான் இது வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாமே. அப்புறம் புகுதருவான் நின்றனவும், இனிமே எனக்கு வரக்கூடிய ஆகாமி பாவங்கள் எல்லாமே என்ன ஆகுமா? அப்போ சஞ்சிதம் இது வரைக்கும் சேர்த்து வச்சிருந்ததெல்லாம் சஞ்சிதத்தில் போய பிழை. அப்புறம் இதுக்கப்புறம் வரக்கூடியது எல்லாமே புகுதருவான் நின்றனவும் ஆகாமி பாவமும் என்ன ஆகும்? தீயினால் தூசாகும். தீயிலிட்ட பஞ்சு போல, அது வந்து தூசி போல தீயினால் தூசாகும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கம்ப்ளீட்டாக அது வந்து சுத்தி ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதை தீயில இடணும். அப்போ தான் அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து சுத்தி ஆகும். அதனால தான் நம்ம உடம்ப கூட என்ன பண்ணுறா, தீயில வந்து கடைசியில் விடுறா இல்லையா? அப்போ தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடும், என்னுடைய பாவங்கள் எல்லாமே வந்து தீயிலிட்ட பஞ்சு போல போயிடும், தூசி ஆயிடும் அப்படின்னு சொல்கிறா. இது எங்கே படித்த ஆண்டாள் அப்படின்னு பார்த்தா 4வது அத்தியாயம் கீதையில் 37வது ஸ்லோகம். எதைதாம்சி சமித்தோக்னிஹி பஸ்மசாத் குரு தேர்ஜுன ஞானாக்னி சர்வ கர்மாணி பஸ்மசாத் குரு தே ததா அப்படின்னு சொல்லி, அப்போ நம்ம வந்து இந்த ஞானம் மட்டும் நமக்கு கிடச்சிடுத்து அப்படின்னு சொன்னால் 4வது அத்தியாயம் ரொம்ப சிறப்பான அத்தியாயம் இல்லையா? அதில் வந்து ரொம்ப அழகாக குருவை நாடி நீ வந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து இந்த ஞானம் உனக்கு கிடச்சிடுத்து அப்படின்னு சொன்னால் உன்னுடைய பாவங்கள்லாம் என்ன ஆகும், ஞானாக்னினால சர்வ கர்மாணி பஸ்மசாத் அப்படின்னு வருது. அதை தான் இந்த இடத்துல நான் வந்து ஸ்ரவண மனன நிதித்தியாசனங்கள் செய்வதன் மூலமாக எனக்கு போய பிழையும் புகுதருவான் நின்றனமும் தீனில் தூசாகும் அப்படின்னு சொல்லி நம்ம தத்துவபோதம் கிளாஸில் கூட இதை வந்து பார்த்தோம் இல்லையா? அப்படி வந்து இந்த பாசுரம் வந்து very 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 important பாசுரம் அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ அதை வந்து நம்ம எப்போவுமே மனசில் நினச்சிட்டு இந்த பாசுரத்தை அந்த ஸ்லோகத்தோடையும் அந்த பாசுரத்தை இந்த ஸ்லோகத்தோடையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி நம்ம வந்து எப்போவுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.